50 30 20 இந்த சதவீதத்தில் எப்படி பணத்தை சேமிக்கலாம் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு எடுத்துக்காட்டுக்கு வச்சுக்கோங்க, உங்களுடைய ஒரு நாள் வருமானம் 500 ரூபாய் அப்படின்னு எடுத்துக்கோங்க. அதில் 50% பார்த்தீங்கன்னா, அதாவது 250 ரூபாயை உங்களுடைய நீட்ஸ்க்காக எடுத்து வைக்கணும். அதாவது உங்களுடைய மளிகை பொருட்கள், வீட்டு வாடகை, இந்த mobile recharge bill, current bill, இந்த மாதிரி பில்லுக்காக உங்களுடைய அத்தியாவசிய தேவைக்காக மட்டுமே 50% நீங்கள் எடுத்து வைக்கணும். மீதி இருக்கிற 50% 30% உங்களுடைய சேமிப்பாக மட்டும்தான் இருக்கணும். வேற எதுக்காகவுமே அந்த பணத்தை நீங்கள் எடுக்கக்கூடாது. இப்போ 500 ரூபாயில 30% பார்த்தீங்கன்னா 150 ரூபாய். ஓகேங்களா? இது வந்து உங்களுடைய சேவிங்ஸ்க்காக மட்டுமே இருக்கணும். அது இல்லாமல் மூணாவதா 20%, அதாவது 500 ரூபாயில் 20%ன்னா 100 ரூபாய். இந்த 100 ரூபாய் உங்களுடைய வாண்ட்ஸ்க்காக இருக்கணும். அதாவது நீங்கள் மூவி போகணும் அப்படின்னா, இல்லை ஷாப்பிங் போகணும் அப்படின்ற செலவுகளுக்காக நீங்கள் உங்களுடைய ஒரு நாள் வருமானத்தில் 20% தான் எடுத்து வைக்கணும். இதுதான் 50-30-20 ரூல்.